யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் வைக்கிற மாதிரி இருக்கா?
அன்னைக்கு நான் இவன் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவன் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
லிட்டரலி ஃபேக் ஐடியில இருந்து அவங்களோட ஒரு ஹேட்ரேட்டை வந்து திணிக்கிறதுக்காகவே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு செட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் எந்த ஒரு கமெண்ட்ஸ் போடுறவங்க நம்மகிட்ட நேர்ல வந்து எதுவுமே
சீரியல் நடி வச்சு இவள நடிக்க விட்டீங்கன்னா சூப்பரா ஓடும். கண்டிப்பா சூப்பரா ஓடும்.
சொன்ன நீ
நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்துல கரெக்டா போனாலுமே அவங்க ஹேட்ரட் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. But anyways they don't have the guts to நேர்ல வந்து இந்த மாதிரி இப்படி அப்படிங்கிறது மாதிரி கேட்கறதுக்கு யாருக்குமே இது ரைட்ஸ் கிடையாது.
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
ஸோ அவங்களோட பிளெஸிங்ஸ், அவங்களோட எல்லாம், எங்க அப்பாவோட எல்லா பெர்மிஷனோட தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்க அப்பாவுக்கு தப்பா படாதது எதுவுமே எனக்கு வந்துட்டு பிரச்சனை கிடையாது.
உங்க அப்பா உங்க அம்மா
பரதேசம் போயிட்டாருங்க. பிச்சைக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
நல்ல குடும்பம். இந்தியாவில் இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல.
மூஞ்சி இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே. உள் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப? அப்படியே ஓடி போட நாய.
பொண்டாட்டி மாதிரிடா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அங்க எங்க இருட்டுல ஊர் சுத்தின்னு இருக்காத. தினமும் ஓடு, கிளம்பு.
ஐயோ என்னப்பா இது?
ஏய் செயினை கொடுத்துட்டு போ. அஞ்சு பவுன் செயின் அது.
அவன் அப்படியே மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா என்ன கிஃப்ட் கொடுப்பேன்?
இது நான் சொல்லலாமான்னு தெரியல. நான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
ஆம்பளே இல்லை, இவன் கூட இருந்தா உனக்கு குழந்தை பிறக்காதுன்னா சொல்லுவாங்க. அப்படி நான் உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும்னா உன் கையில என்னோட வாரிசை கொடுப்பேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
டேய், உள்ளாடைய வெளியே போட்டிருக்கிற இது ஒரு பன்னாடை. பிறந்ததுல இருந்து கண்ணாடியில மூஞ்சியே பார்க்காத நீ ஒரு பரதேசி.
இப்போ ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட ஒன்றா இருந்துட்டு ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ கழிச்சு டிவோர்ஸ் பண்றதை விட ஒரு ரெண்டு மாசமோ மூணு மாசமோ ஒன்றா வாழ்ந்து பிடிக்கலன்னா போயிடலாமே.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றி.
எனக்கு ரகுவரனை விட கார்த்திகை தான் ரொம்ப பிடிக்கும்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
இருந்து வெறுப்பாகி போச்சு நீ வந்ததால.
நீ அவன் கூட போய்க்கிறியாடி? ஏய், இந்த ஊர் பக்கம் வந்தீங்க ரெண்டு பேரும் பொலி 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 தான்.
ஒண்ணுக்கொண்ணு ஆதரவு உள்ளத்திலே.
ரொமான்ஸ் மூணு வேளை சோத்துக்காக எதெல்லாம் பொறுத்துக்கிற வேண்டியிருக்கு.
அன்பு மட்டும் போவதில்லை, தேடும் பணம் ஓடிவிடும்.
மூணானா என்ன?
என் புருஷன் வந்துடுவாரே.
புருஷன் வந்துருவாரா? அப்ப இவன்
இவன் என் ஃப்ரெண்டோட புருஷன்.
கழுத்துல ரூபா நோட்டு மாலை மஜா பண்ணி கொண்டாட போற ஆகாசம் பிறந்த நாள யாரையும் பார்க்கல.
அந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
பால ஆகாசனா உன சொன்னா நோந்துடும் பாழல பல்லலுக்கு தப்பு கொடுக்க
குரல் வளத்துக்கே கோடி ரூபா கொடுக்கலாம், பத்து ரூபா தான் இருக்கு. லைக் செய்ய வைத்த பதிவு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
புதுசா டம் அடிக்கும் புள்ளிங்களுக்கு அட கண்ணு ரெண்டு நட்டுக்கும் ஐ கச விட்டுக்கும் ரோபத்தை போல.
என்ன டேய், நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
நடந்துன்னு போவான் தனிமையில டம் அடிச்சா தாகத்தில நாக்கு வரட்டிக்கோ. சாப்பிடலன்னா மயக்க வந்து அப்பா உள்ள குடலு பெரட்டிக்கோ. அட சிவசத்து கொலநாசம்.
இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட், இவங்க அதை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு பூமி.
பொண்ணு வந்து ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு அழகான பையன் வரான், செம்ம கியூட்டா இருக்கான். ஒன்னே விட்டுட்டு இந்த பொண்ணை பாத்து அடிக்கிறான், என்ன நினைப்பேன், என்ன சொல்லுவேன்?
அக்கா நீ ஒரு வாரம் ஓட்டிட்டு கூட அடுத்த வாரம் நான் ஓட்டுறேன்.
இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
நீ வந்து நீ மேரேஜ் பண்ணிக்க, அதான் நீ கட்டிக்க போற பையன் எப்படிலாம் நீ பாத்துக்க.
கட்டிங் வாங்கி கொடுப்போம். ஐயோ, என்னங்க நீங்க
புள்ளையாடி வளர்த்து வச்சிருக்க?
கட்டிங் பண்ணி போதுமா?
எனக்கு ஒரு ரவுண்டு, உனக்கு ஒரு ரவுண்டு.
சைடிஸ்க்கு
சைடிஸ் சைடிஸ் நான் மாட்டிக்கிட்டேனே.
என்ன நான் சைடிஸ்
ஒண்ணுல போட்டு.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இரக்கம் இல்ல.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வை.
இதெல்லாம் ஒரு பொண்ணாமா, சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி.
ப்ரோ இந்த டைம் நான் கண்டிப்பா வரேன் ப்ரோ. ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ பண்றது? டேய் தங்கம்,
டேய் உங்களுக்குலாம் வேலையா இருக்காரா? அது கேட்டு நீங்க என்னடா பண்ண போறீங்க இப்ப?
இந்த மதுரைக்காரங்க எல்லாம் நல்லா விசுவாசமானவங்க, பாசமானவங்க, நம்பி வரலாம். உழப்புறதுலாம் அங்கே வேலை கிடையாது. டேய் பிள்ளை, ஒன்னே ஒன்று சொல்றேன், மதுரைக்கார பிள்ளைங்களாம்
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க? வந்த டீயும் வேணான்னு அனுப்பிச்சிட்டீங்க.
தொட்டு பார்த்தீங்கன்னா மழுமட்டையாக தான் இருக்கும். ஆனா அவங்களே குத்தி பார்ப்போம்னு நினைச்சுனா தான் அப்படிலாம் பின்விளைவுகள் கொஞ்சம் நிறையா இருக்கும்.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
உன் சைடுல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஒடி ஒலி? வால்ஸுக்குள்ள மட்டும் ரூல்ஸ் பேசி நடிக்கிற, நான் அதே ரூல்ஸ ரோட்ல பேசினா ஏன்டா வந்து கொலைகிற?
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்கானுங்க. மேய.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.